क्या इश्यूज है बताइए?
ये मर्दानी ताकत का मसला है।
क्या मर्दाना ताकत में क्या इश्यूज है? इरेक्शन नहीं आती है, टाइमिंग सेट नहीं है,
टाइमिंग थोड़ा सेट नहीं है, कमजोरी है।
अच्छा, क्या एज है आपकी?
छब्बीस साल।
वेट कितना है? ये एक माजून।
இது ஊட்டச்சத்துக்கானது. இது கேப்சூல். இரண்டு விதமான மருந்துகள் இருக்கின்றன. ஒரு நாளைக்கு இருமுறை இந்த மருந்துகளை சாப்பிட வேண்டும். பாலுடன் காலையில் ஒன்று, இரவு ஒன்று என எடுத்துக்கொள்ள வேண்டும். விரைப்பு குறைபாடு உட்பட எல்லா பிரச்சனைகளும் சரியாகிவிடும்.
தன்னைத்தானே மருத்துவர் என சொல்லிக்கொள்ளும் இந்த போலி மருத்துவர் முறையாக மருத்துவம் படிக்கவில்லை. மருத்துவ லைசன்ஸ் வைத்திருந்த தனது தந்தையை உடனிருந்து கவனித்ததால் நோயாளிக்கு சிகிச்சை அளிக்கிறேன் என D W-விடம் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தான் முழுவதும் இதுபோன்ற பதிவு செய்யப்படாத கிளினிக்குகளை பார்க்க முடியும். பாகிஸ்தான் முழுவதும் ஆறு லட்சத்திற்கும் அதிகமான போலி மருத்துவர்கள் இருப்பதாக அரசு தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்த எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பகுதியினர் பாகிஸ்தானின் மிகப்பெரிய நகரமான கராச்சியின் சிந்து மாகாணத்தில் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
ஒரு நாள் நடந்து போய்க் கொண்டிருக்கும் போது ஒரு விளம்பரத்தை பார்த்தேன். அந்த விளம்பரத்தில் பாலியல் பிரச்சனைகளுக்கு மருந்தினால் தீர்வு கிடைக்கும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. ஒரு ஏஜென்ட் என் பாலியல் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என சொல்லி என் மனதை மாற்றிவிட்டார். அவரின் வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்து மருந்துகளை சாப்பிட்டு வந்தேன். ஆரம்பத்தில் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மருந்துகளால் உடல் நலம் மோசமான நிலையில் தற்போது சரியான மருத்துவரிடம் சிகிச்சை பெற்று வருகிறேன்.
किसी बेहतर doctor से इलाज कराऊं।
என் கணவரின் உடல் நலம் மோசமாகிவிட்டது. அப்போதுதான் பாலியல் திறனுக்காக ஏதோ மருந்துகளை சாப்பிடுவதாக சொன்னார். மருந்துகள் எடுத்துக்கொள்ள வேண்டாம், நான் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறேன் என்று சொன்னேன்.
மருந்துகளால் தான் உடல்நலம் மோசமானது என்பதை உணர்ந்து குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் அறிவுறுத்தலால் முறையான மருத்துவ உதவியை நாடியிருக்கிறார் கான்.
பொது இடங்களில் அவர்களின் விளம்பரங்களை பார்க்கும் எவருக்கும் நம்மிடம் குறை இருக்கிறதோ என நினைக்க வைத்து விடுவார்கள். கல்வி அறிவு குறைபாடு, எளிமையாக அணுகும் தன்மையுடன் ஆசை வார்த்தைகள் பேசி மயக்கி மக்களை வாடிக்கையாளர்களாக மாற்றுகிறார்கள்.
போலி மருத்துவர்களுக்கு எதிரான தீவிர நடவடிக்கையாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் பாகிஸ்தான் சிந்து மாகாணத்தில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சட்டவிரோத கிளினிக்குகள் மூடப்பட்டிருந்தாலும் போலி மருத்துவர்களை முடக்குவதில் சுணக்கம் இருக்கிறது. எனினும் லஞ்சம் கொடுத்து அதிகாரிகளை சரிக்கட்டுவதாக D W-விடம் தெரிவித்தார் ஒரு போலி மருத்துவர்.
There are parallel mafias.
இந்த போலி மருத்துவர்களை வளர அனுமதிக்கும் பல மாஃபியா அமைப்புகள் உள்ளன. எங்களால் அத்தகைய கிளினிக்குகளை மூட மட்டுமே முடியும். ஆனால் அதை நிரந்தரமாக முடக்க வேண்டும் என்றால் அது சட்ட அமலாக்கத்துறையின் கையில் தான் இருக்கிறது. இன்று பத்து போலி கிளினிக்குகளை மூடினாலும் நாளை அவற்றை திறப்பார்கள். அதை எங்களால் கட்டுப்படுத்த முடியாது.
So that court may not grant them bail in future.
போலி மருத்துவர்களுக்கு எதிரான சட்டம் திருத்தப்பட வேண்டும், கடினமான தண்டனைகள் வேண்டும் என்கிறார் ஹசன். போலி மருத்துவர்களை தடுக்க அதிகாரிகள் வேலை செய்யும் அதே வேளையில் சதியா ஃபசல் போன்ற பயிற்சியாளர்கள் விழிப்புணர்வு மற்றும் பாலியல் கல்வி சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள்.
இங்கு விழிப்புணர்வு குறைவாகவே இருக்கிறது. மக்கள் தங்களின் பாலியல் ரீதியான பிரச்சனைகளுக்கு போலி மருத்துவர்களை அணுகாமல் முறையான மருத்துவர்களிடம் செல்ல வேண்டும்.
जो मैंने सेशन किया है ये
பாலியல் மற்றும் இனப்பெருக்க சுகாதாரம் குறித்து கற்பிக்கிறேன். ஆண் பெண் பாகுபாடுகள், பாலினம் குறித்த விளக்கம், பாலியல் மற்றும் உயிரியல் ரீதியான பொறுப்புகளையும் வேறுபாடுகளையும் விளக்குகிறேன். இதற்கான சந்திப்புகளில் அனைவரும் மனம் திறந்து பேசும்போது மக்கள் விழிப்புணர்வு அடைவார்கள்.
ताकि लोगों को अवेयरनेस हो।
வகுப்பில் கலந்து கொண்ட பெண் ஒருவர் ஃபசலின் பேச்சுகள் மிகவும் உதவியாக இருப்பதாக D W-விடம் தெரிவித்தார். எனினும் சில சமயங்களில் இந்த பயிற்சிக்கு வரும் பெண்களுக்கு அவர்களின் கணவர்களால் வகுப்புகள் தடைபடுவதாகவும் தங்கள் மனைவிகள் பாலியல் விவகாரங்களை விவாதிப்பதை அந்த ஆண்கள் விரும்புவதில்லை என்கிறார் ஃபசல். சவால்கள் இருந்தாலும் தன் பணியால் பாகிஸ்தானின் பழமைவாத சமூக தடைகள் ஒரு நாள் உடையும் என நம்புகிறார் ஃபசல்.